கொசு பிரச்சனை இருந்தாலே
கொசு வருது பாருங்க, கையெல்லாம் பூரா சொறி சொறி தான் இருக்கும். அப்படியே கொட்டி கீழே கொட்டுது. அங்க பாருங்க,
வெயில் காலெல்லாம் அடிக்கும் போது மேலே பிரிக்கல.
இந்த பாலோடிக்குள்ள நேற்று பாம்பு பூந்துச்சு. இதே லைன்ல
இவங்க அங்கிருந்து வரையிலே கொய் ஒய் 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 ஒய்னு அந்த சவுண்டில் என்ன பண்ணுவாங்க, தப்பிச்சிருவாங்க.
அவங்க தப்பிச்சிருவாங்க.
அப்ப
அப்ப அது கவர்மெண்ட் போடல,
கவர்மெண்ட் போடல. எந்த கவர்மெண்ட் போட்டாங்க? நாங்க போட்டோம். கொடைக்குள் மழைன்ற மாதிரி பில்டிங்குள்ள மழை வருமே, நாங்க என்ன பண்றது? அப்ப
பாமர மக்கள் நீங்கள் கொடுத்தா வாங்கி திம்போம், இல்லைன்னா மூடிட்டு கிடப்போம்.
எந்த குறையும் கேட்குறேன். ஆனா ஓட்டு கேட்கையில மட்டும் உங்களுக்கு நாங்க அதை செய்யறோம், நாங்க இதை செய்யறோம்.
வந்துருவாங்க. அதே தான் ஓட்டு கேட்கவும் உள்ள வரதில்ல.
கொட்டினா வீடு ரெடி பண்ணி கூட சொல்றாரு பாருங்க. இப்படி கொட்டினா மண்ணு கொட்டும். இந்த பாருங்க, இவ்வளவு தண்ணி நிக்குது. இதெல்லாம் வந்து டெங்கு ஜுரம்லாம் வராது. நாங்க ட்ரம்முக்குள்ள பூச்சி வைக்கிற தண்ணியில பூச்சி வந்துச்சுன்னா அதை டெங்கு வரணும்னு வந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. கரண்ட் பில்லு கட்ட வக்கல அதெல்லாம் தூக்கி வந்து எங்க வீடு போட்டீங்க. வீடு வாடகை கட்ட வக்கல அதெல்லாம் தூக்கி வந்து வீடு போட்டீங்க. வயசானவங்க தெரியாம தான் தூக்கி வந்து போட்டீங்க.
எங்கள் ஓட்டு முட்டை தேவை.
இப்போ அமைச்சர்கள் இவங்களாம் இந்த சைடு விசிட் வருவாங்களா?
ஆ நிறைய வாட்டி வந்துக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு அறுபது வாட்டி எழுபது வாட்டி வந்துக்கிறாங்க விசிட்ல.
அப்ப வந்த வந்தப்போ என்னக்கா பண்ணுவாங்க?
விசிட் வந்தானே சார் சொல்லுவாங்க.
சும்மா வந்துட்டு பார்த்துட்டு போயிடுவாங்க.
அமைச்சர் யாருன்னா எங்களுக்கு தெரியாது சார்.
பிள்ளைங்களுக்கு ஏதாவது தெரியாம தட்டுப்பட்டு
அது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடல், இன்னும் போனால் இன்னும் சம மாடல்லாம் வரும்.
எல்லா வயிறும் வெளில இருக்கு.
இன்னும் வீடியோ மட்டும் தான் மாறி இருந்தது, ஆள் தான் மாறாங்க. நாங்கள் ரெண்டு பிரச்சனையை மாறுது, ஒன்றுமே மாறலையே. நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கோமால இருந்துக்கிறாங்க.
மழை ரொம்ப பயங்கரமா ஒரு ஃப்ளட் எல்லாம் வரும் இல்லையா? அந்த மாதிரி டைம்ல நீங்க என்ன மாதிரி சூழ்நிலையை கையாள?
சாகணும்.
அன்னைக்கெல்லாம்
கொரோனாவோட மோசமானது. வெயில் அடிக்கும்போது வெயில் அடிக்கும், மழை வரும்போது மழை பெய்யும், அது தண்ணி வரும், ஒன்று காவா அடைச்சிருக்கும். அது வந்து எடுக்கிறாங்க, அரசாங்கத்தில் எடுக்கிறாங்க, எடுக்கல, அது பிரச்சனையே கிடையாது. மெயின் வந்து இங்கே வந்து ஹவுசிங் போர்டு வந்து இல்லாதப்பட்டவங்க கொடுத்தது. குழந்த குட்டி எல்லாம் இருக்குது. அது வந்து கரண்ட்டு மெயின் வந்து கரண்ட்டு. அந்த கரண்ட்டை வந்து சரியாகவே போடுறது கிடையாது. எல்லாம் ஒயரை பிடுங்கி இருக்கிறவங்க பண்ணுறாங்க. ஒயரை பிடுங்கி அங்கே இங்கேயும் சாக்கடிச்சு அவங்க சாக்கடிச்சு சாகுறாங்க, இவங்க சாக்கடிச்சு சாகுறாங்க. முன்னெச்சரிக்கைங்க அந்த பாக்ஸ்லேயே கிடையாது. எல்லாம் பார்த்தா இப்படி தொட்டால் சாக்கடிக்கும், அப்படி தொட்டால் சாக்கடிக்கும். வீடு ஆள் பூட்டி இருந்தால் வீட்டிலேருந்து ஒயரை தேடிட்டு போயிடுவாங்க. இது எல்லாமே நடக்குது.
இங்கே
இப்போ இது கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்கண்ணா?
அதெல்லாம் எல்லாம் எத்தனையோ பேர் பண்ணியிருக்கிறாங்க, எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இங்கெல்லாம் ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க, அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. இங்கே என்னென்னா எலெக்ஷன் டைமா வருவாங்க, அவங்க வந்து மட்டும் அவங்க கொடுக்கறது தான் என்னென்னா இந்த தண்ணி கேன்லேருந்து எல்லாம் வரும், அதுலேருந்து காசு முதல் கொண்டு வரும், அதில் ஓட்டு போட்டால் முடிஞ்சிச்சு, நீ எக்கடா கட்டுப்போ. ஆனால் ஆ அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
அதுக்கடுத்து அஞ்சு வருஷம் அதுக்கடுத்து அஞ்சு வருஷத்துக்கு இந்த பக்கம் ஆள் வராது.
அதெல்லாம் யார் பண்ணுறாங்க?
இப்போ பில்டிங்லாம் அவ்வளோ இப்போ பில்டிங்லாம் அவ்வளோ வீக்காக இருக்குங்க எல்லாமே.
ஆ அதெல்லாம் யார் பண்ணுறாங்க? பார்த்துட்டு தான் போகிறாங்க, எல்லாம் வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க. பார்த்துட்டு போகிறது மட்டும்தான். பார்க்கும் போது இப்போ வந்து எங்களுக்கு தெரியுமா, நீ மீடியோன்ட்டு வந்து மட்டும் இப்போ ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறீங்க. இதே மாதிரி அவங்க வரும்போது ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவாங்க, அப்படி ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவாங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் ஆ அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஏதோ ஒரு ஒரு பக்கம் போட்டு மட்டும் எல்லா பக்கம் போட்டோம் அப்படின்னு காட்டுவாங்க. இப்போ நான் கேட்குறேன், வெயில் காலெல்லாம் அடிக்கும் போது மேலே பிரிக்கலை,
ம் அதான் இப்ப கஷ்டமா இருக்கு.
எல்லா மண்ணும் கொட்டி இருக்கிறாங்க மேலே பிரித்து.
மொத்தத்தையும் இப்ப போய் உடைச்சு
இப்போ வந்து எல்லாம் கொட்டினதுக்கு அப்புறம் மேலே தப்புற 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 தப்பையா ஊத்துது தண்ணி. இது ஆமாம், மழை காலத்தில் இது யாருக்கு பாதிப்பு?
மேலே நிற்கல உங்களுக்கு தான் பாதிப்பு இப்போ. அப்போ வெயில் காலத்துலலாம் அவங்க வராமல் இருந்துட்டு இப்போ மட்டும் வந்து வராங்க.
வரல. இப்போ மட்டும் வராங்க.
ஆஹ் இப்ப மட்டும் வந்து பண்றாங்க.
ஏன் இப்போ மட்டும் ஏன் பண்றாங்க?
இப்ப வந்து அந்த மாதிரி பண்றாங்க.
அந்த மழை காலத்தை தான் பண்ணணுமா? வெயில் காலத்துல பண்ண முடியாது அவங்கனால. நான் கேட்கற கேள்வி, பா வெயில் காலத்துல ஏன் வெயில் காலத்துல சாங்ஷன் ஆகலையா?
இல்ல, வெயில் கொடையில எல்லாம் இப்ப எத்தனை மாசமா சும்மா தானே இப்ப வந்து உடைச்சு ஃபுல்லா தண்ணி.
அப்போ வேணும்னே பண்ணுறாங்க, பண்ணணுன்றதுக்காக பேருக்கு பண்ணுறாங்க.
அவ்வளோதான்.
ஆமா,
எப்பா
இப்போ பெரிய
அதான்.
எப்பா நாங்கள் சொல்ல வேண்டியது இல்லைப்பா, நாங்கள் வந்து பாமர மக்கள்.
ஆமாம்
நாங்கள் சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா?
ஆஹ்
நீங்கள் கொடுத்தா வாங்கி திம்போம், இல்லைன்னா மூடிட்டு கிடப்போம். புரியுதுங்களா? நீங்கள் அரசியல்வாதிங்க, அப்படிம்பீங்க இப்படிம்பீங்க, எல்லாம் பண்ண தான் செய்வீங்க. நீங்கள் சொல்கிறதா வேத வாக்குன்னு நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
இல்ல அப்ப இல்ல அப்ப கூட
ஆனால் இங்கே இருக்கிறவன் தப்பு பண்ணுறாங்க. ஆளாத்திலிருந்து எல்லாம் எடுத்துகிட்டு போய் மட்டும் அண்ணே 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 வாங்க. எத்தனை
ஆமாம், அதுவும் தப்பு தானே. இப்போ ஓட்டு போடுற அன்னைக்கு மட்டும் வந்துட்டு அந்த காசை வாங்கிட்டு ஓட்டை போட்டுறீங்க.
ஆ
அடுத்த அஞ்சு வருஷத்துக்கும் அவங்க ஆட்சியில இருந்தா நம்ம நல்லா இருப்போம்.
ஏங்க அந்த அன்னைக்கு எங்களுக்கு போதுமில்லங்க.
அப்ப அன்னன்னைக்கு நடக்கிறதுக்கான வாழ்வாதாரத்தை மட்டும் பாக்குறீங்க.
எங்களுக்கு
அடுத்த அஞ்சு வருஷம் அவங்க மறந்துடுறாங்கல்ல.
எங் எங்களுக்கு அந்த அன்னைக்கு போதுங்க.
அப்ப அதுவும் தப்பு தானே.
அது நாங்கள் பண்ணுற தப்புங்க, நாங்கள் பண்ணுறப்ப தப்பு.
அதுல விட்ட விட்டாங்க
அப்போல்லாம் மழை டைம்லாம் வந்து நார்மலாக வந்துட்டு போவாங்க, எல்லாத்துக்கும் ஆமா நாங்கள் பண்ணிடுறோமா அப்படிம்பாங்க.
சொல்லணும்.
அது அது நடக்குது நடக்கலை அது உங்களுக்கே தெரியும், மீடியாவுக்கே தெரியும்.
ஆனா நடக்காது. இல்ல
அது சொல்ல விரும்பல. என்னன்னா வெயில் டைமில் அப்படிங்கும்போது ஏதாச்சும் இந்த அரசியல்வாதி வந்து சுற்றி பார்க்கறதுக்கெல்லாம் வந்தாங்கன்னா அப்போ ஊ தெரு பூரா பெருக்கி இருப்பாங்க, நீட்டாக இருக்கும்.
நீட்டா இருக்கும்.
இந்த ஒரு கூடையில் வச்சு மட்டும் சுண்ணாம்புல டப்பு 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 டப்புன்னு அடிச்சுட்டு போவாங்க, புள்ளி வச்ச மாதிரி.
பையன் மேல உட்காந்துருக்கானாமா, கீழே விழுந்துட போறான் பாரு.
அவங்க வர்றதுக்கு டொயின் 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 டொயின்னு அரான் அடிச்சுட்டு வருவாங்க, வந்துட்டு க்ளீனாக போவாங்க.
எல்லா பக்கமும் குப்பையா கிடக்கு.
சரி, எல்லாரும் ரோட்லயே வந்துட்டு தானே போவாங்க. யாராவது வீட்டுக்குள்ள ஏறி வந்து பாத்துருக்காங்க?
இதெல்லாம் அது மாதிரி சரித்திரத்தில் கிடையாது,
இது வரைக்கும் வந்ததே கிடையாது.
இல்ல ஏறி வந்தாங்க, இந்த குப்பை தொட்டிக்குள்ள இருக்கிற குப்பைய பூரா பாத்துட்டு போனாங்க.
வந்ததே கிடையாது. மா மா இருமா இருமா, அது யாரு?
ஒரு இருபது பேர்கிட்ட வந்தாங்க. இல்ல இல்ல
ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க. அந்த படிக்கிற குழந்தைங்க வந்து எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு போச்சுக்கோ. அது அரசியல்வாதிக்கு பிரச்சனையே கிடையாது. அது பொது சேவை செய்யறதுக்கு வந்த குழந்தைங்க. அது இது ஒன்னா
அரசியல்வாதிங்க வரல அப்போ இது வரைக்கும்.
அதெல்லாம் வரவே கிடையாதுங்க.
ம் அதெல்லாம் யாரும் வர்ற?
ஆ நீ ஏமா பா குழந்தைகளை ஏமா சொல்ற? அது படிக்கிற வயசுல வந்து மட்டும் பிய்ய மூத்திரமா இருந்தாலும் வந்து மட்டும் கிளவுஸை போட்டு மட்டும் அள்ளி கொண்டு போய் எல்லாத்தையும் கொட்டிட்டு போகுது அந்த குழந்தைங்க. அதுகளை ஏன் சொல்ற?
இப்படி மழை ரொம்ப பயங்கரமா ஒரு ஃப்ளட் எல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி டைம்ல நீங்க என்ன மாதிரி சூழ்நிலையை கையாள?
சாகணும். என்ன பண்ணும்? சாகணும்.
இப்போ இந்த மழையை ஆரம்பிக்கல, இன்னும் நாளைக்கு நாளான்னைக்குலாம் போயிட்டு
கொரோனாவோட மோசமானது. நீங்க போகும்போது ஒன்றும் கிடையாது, போகும்போது கீழே கரண்ட்டை பூரா போட்டோ எடுத்துட்டு போங்க.
ஃபுல்லா ஃபுல்லா தண்ணி.
எடுத்துருக்கணும். இப்போ எடுத்துருக்கணும்.
ஆ குழந்தைங்க எவ்வளவு குழந்தைங்க இருக்கு பாத்தீங்களா இங்க?
எடுத்துருக்கிறீங்களா? இப்போ தண்ணி இது வரைக்கும் முட்டி வரைக்கும் வந்துச்சு. அப்போ கரண்ட் இருந்துச்சுன்னா யார் யாருக்கு பாதிப்பு வரும்?
எல்லாருக்குமே தான் உள்ள காலேஜ் எல்லாருக்கும்.
எல்லாருக்குமே.
அப்படியே கொஞ்சம் திருப்புங்க, எங்களை விடுங்க, அப்படியே கொஞ்சம் திருப்புங்க. தம் தூண் இருக்கு, அது போச்சுன்னா என்ன ஆகும்?
ஆ அந்த கரண்ட்ல போய் கை வச்சா என்ன ஆகும்?
அது போனா என்ன ஆகும்?
குழந்தைங்க நிறைய இருக்கு.
அதாவது நம்மளுக்கு தெரியும் இங்க கரண்ட் இருக்குன்னு கை வைக்க கூடாதுன்னு. அதுக்கு தெரியுமா?
உங்களுக்கு தெரியுமா? தெரியாது.
அந்த குழந்தைக்கு டக்குன்னு கை வச்சு என்ன ஆகும்? அதுக்கு அஞ்சு லட்சம் ரூபா.
அது வயரு புடுங்கி போயிடானுங்கம்மா, இழுத்துட்டு போறானுங்கம்மா.
புட்ட குழந்தை போன பிரச்சனை இல்லை, அரசாங்கம் கொடுக்கறது அஞ்சு லட்சம் ரூபா.
அப்ப இது எத்தனை வருஷமா இருக்குதுக்கா? இப்போ இது மாதிரி இதே தான் நடந்துட்டு இருக்கு
இதே பத்து வருஷத்துக்கு மேலே ஆச்சு, இதே நடந்துட்டு இருக்கு.
ஆமா, இதே தான் நடந்துகிட்டு இருக்கு. இதே தான் பத்து வருஷமா இதே தான் நடந்துகிட்டு இருக்கு. எதுவும் மாற்றமே கிடையாது.
மறுபடியும் மறுபடியும். அப்ப இதுக்குள்ளேயே நீங்க இருந்து இருந்து வாழ பழகிட்டீங்க.
அப்படியே பழகிட்டோம்.
வேலை பழகிட்டோம், வேற ஒண்ணு.
எங்களுக்கு பழக்கம் ஆகி போச்சு, அப்படியே இருந்துட்டோம்.
பிள்ளைங்களும் அப்படியே தான் இருக்காங்க.
அப்படியே தான் இருக்கிறாங்க. நாங்க இதுக்கு முன்னாடி நான் வந்து இங்க பத்து வருஷம் ஆகுது.
ஆ
தேனாம்பேட்டில் இருந்தாங்க எல்லாரும்.
அதுக்கு முன்னுக்கா நான் திருவான்மூர்ல இருந்தேன்.
நீங்க தேனாம்பேட்டில், திருவான்மியூர் அப்பத்துல இருந்துமே இப்படியே தான் இந்த மாதிரியே தான் இருக்கு.
திருவான்மூர் இப்படியே தான் இருக்குது, இப்படியே தான் இருக்குது. வேற எந்த இதுவுமே.
ஏன்னா ரெண்டு ஆட்சி இருக்கு. பத்து வருஷம் வரும்போது ரெண்டு ஆட்சி இருக்கு. அப்ப அந்த ரெண்டு ஆட்சியுமே சரியா செய்யல.
ஆமா, ரெண்டு ஆட்சி இருக்கு. அப்பவும் இதே மாதிரிதான், இதே மாதிரிதான்.
எந்த ஆட்சி வந்தாலும் இந்த குறைகளை தீர்க்கறது இல்ல,
இப்ப எந்த ஆட்சி வந்தாலும் எந்த குறையும் கேட்கற. ஆனா ஓட்டு கேட்கையில மட்டும் உங்களுக்கு நாங்க அதை செய்யறோம், நாங்க இதை செய்யறோம்
வந்துருவாங்க. அதே தான் ஓட்டு கேட்கவும் உள்ள வரதில்ல, ரோட்லயே நின்றுட்டு போயிடுறாங்க
அப்போ நீங்க அவங்கள்ட்ட வரும்போது என்ன சொல்லணும், உங்களோட குறைகளை சொல்லணும்.
வருவாங்க. அந்த நாங்க சொல்லுவோம்மா, நாங்க சொல்லுவோம், செய்யறோம்மா, கண்டிப்பா செய்யறோம், நீங்க எங்களுக்கு போடுங்க, கண்டிப்பா செய்யறோம் அப்படி ஓட்டு போடுற வரைக்கும்.
ஓட்டு போடுற வரைக்கும். அதான் ஓட்டு போடுறப்போ வேண்ட வாக்குறுதி,
அப்புறம் வந்து ஒரு ஒரு ஈக்காக்காவோட இந்த பக்கம் எட்டி பார்க்க மாட்டாங்க. அந்த சிலிப்பு கொடுக்கையில மட்டும் மேல வருவாங்க.
அவ்வளவுதான்.
அம்மா வாங்கம்மா, அம்மா இதுக்கு போடுங்கம்மா, மக்களே நீங்க இதுக்கு போடுங்க, உங்களுக்கு என்னென்னமோ செய்யறோமோ நாங்க நல்லா செய்யறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
இப்ப அடிப்படையா அரசியல்லே பிரச்சனை உங்களுக்கு.
அப்ப அடிப்படை. ஆமா, அதுலயே பிரச்சனை தான்.
அது அதுவும்
உங்களுக்கு என்ன
எதுவும் ம்
சொல்றேன், பெரிய தலையெல்லாம் வந்து கேட்காது,
ஆமா ம்
அதுவும்
பெரிய தலையெல்லாம் வந்து கேட்காது.
வரமாட்டாங்க.
சில்லற தலையிட்டெல்லாம் காசு கொடுத்து அமுச்சு விடுவாங்க தெரியுமா? அப்பா மேலே வந்து மட்டும்ப்பா உனக்கு லிஸ்ட் இருக்கு, இதுக்கு போடுப்பா இதுக்கு போடுப்பா, அவங்க தான் வருவாங்க.
அவங்க தான் வருவாங்க. அவங்களும் அவங்க ஏறி வர்றதுக்கு கூட அவங்க இங்க ஏறி வர்றதுக்கு கூட தயார் கிடையாது.
பெரிய தலையெல்லாம் எல்லாம் ரோட்ல போயிடும்.
ஆஹா, வரவே இல்லை, வர்றதே இல்லை.
இதனால வந்து சரித்திரமே கிடையாது,
அப்ப மக்களுக்கான அரசா எந்த ஆட்சியுமே இருந்தது இல்ல.
சார், இப்போ ஒரு சில பேர் சொல்றாங்க, நாங்க வரும்போது போயிட்டு கண்ணகி நகர்னாவே வந்து மக்களுக்கு வேலை வாய்ப்பு தர மாட்டேன்றாங்க அப்படின்றாங்க.
கிடையாது.
அது எதனால?
இல்ல ஒரு கெட்ட பேர், கண்ணகினார்னாலே ஒரு கெட்ட பேர் இருக்கு.
சத்தியம் சத்தியமா
ம் ஆமா
அது இன்னி வரைக்கும் இருக்கு.
சொல்றேன், அதான் எல்லாமே அதான்.
ஆமா,
கண்ணையனார்னாவே சரி, அதான் நினைக்கிறாங்க.
இல்ல உள்ள வர்றதுக்கு எங்களே வந்து என்ன சொன்னாங்கன்னா, உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, அவங்க ஜாக்கிரதையா போங்க, அதை பண்ணிடுவாங்க இதை பண்ணிடுவாங்க.
ஆ ஆமா,
என்ன பண்ணிடுவாங்க? நாங்களாம் மனுஷன் இல்லையா? கரடியா, சிங்கமா,
ஆனா எந்த
அதுதான்
புலியா,
இதுக்கும் போக மாட்டோம்.
அப்ப இது இந்த பேர் வந்து தீர்க்க வேண்டியது மக்களை தாண்டி அரசாங்கமும் அதோட பொறுப்புல இருக்கணும்ல.
சிரத்தையா?
இப்ப நாளைக்கு இந்த பிள்ளைங்களாம் படிக்குதுங்க,
பா எல்லாமே அரசாங்கத்தாப்பா எங்களை பண்ணிட்டு. இந்த வெள்ளைக்காரன் ஆண்டான் தெரியுமா? அப்ப அடிமையா வச்சிருந்தான் தெரியுமா? டேய் இப்படி போங்கடா, இப்படிதான் இருக்கணும்னு. அதே மாதிரிதான் இவங்க எல்லாருமே எங்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து விட்டு நீங்க இப்படி இருங்கடா இப்படி இருங்கடாங்கிறாங்க. இதுல என்னன்னா அதுலேயும் வந்து வெள்ளைக்காரன் இது பண்ணது என்னன்னா, ஒரு குமஸ்தா ஒரு அவன் இவன்ட்டு ஒருத்தனை பெரிய மனுஷனா போட்டு முட்டு அவனையெல்லாம் அந்தஸ்துல வச்சு மட்டும் அவனுக்கு அடிமையா வச்சிருப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி சில டிக்கெட்லாம் இருக்கிறத எங்களை மேய்ச்சிட்டு இருக்குதுங்க,
அதுலயும் உங்க இதுலயே இருக்கிறவங்க உங்களை மேய்ச்சிட்டு இருக்காங்க.
மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க கிட்ட காசு பணம் இருக்கு. ஏன்னா அவங்க போய் கட்சிக்கிட்டா தலை அப்படின்னா அங்க வந்து இங்க வந்துடும், இங்க இருந்து எங்களுக்கு வராது
ஆ
அப்ப அதை சரி செய்ய வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு?
கவர்மெண்ட்.
அரசாங்கத்துக்கு தான், கவர்மெண்ட் தான் பண்ணணும்.
அப்ப அந்த அரசாங்கம் ஏன் இன்னுமே செய்யாம இருக்கு?
அதை அதைத்தே நாங்களும் இப்ப கேட்கறோம். அதை ஏன் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க?
அப்ப வெறும் ஓட்டுக்காண்டி மட்டும்தான் உங்களை பாக்குறாங்க.
ஓட்டு ஓட்டுக்கா வேண்டி மட்டும்தான் வருவாங்க. இப்ப நாங்க இங்க நிக்கிறோம், இப்ப இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க.
அப்ப நீ
இப்ப குழந்தையில விட்டுட்டு நாங்க எல்லாம் வேலைக்கு போயிடுறோம். இப்ப சனி ஞாயிறு லீவு. இப்ப இந்த எங்க பேத்தி பேரனை வீட்டுக்குள்ள வச்சு கூட்டிட்டு போயிருக்கிறோம்.
இப்ப அது சின்ன பிள்ளைங்கள,
சின்ன பிள்ளைங்களை வந்து அங்க இங்கே கஞ்சா அடிச்சுக்கிட்டு நிக்கிறானுங்க, வந்து கஞ்சா அடிப்பானுங்க குழந்தைங்கள.
இப்ப இது எல்லாமே வீடு தானே, எங்கேயுமே பண்ணுவாங்க.
ஆ வீடு தான். ஏன்னா யாரும் நாங்க படிக்கட்டு பக்கம் யாரும் போக மாட்டோம். போனா அவனுங்க ஒரு மாதிரியா பார்ப்பானுங்க. எங்களை போல ஆளுகெல்லாம் போய் அவனுங்களை அதட்ட முடியாது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பார் அவ்வளவுதான் அப்படிம்பானுங்க. அந்த மாதிரி ஒரு இதான பிள்ளைங்க. அதனால என்ன பண்றது, நாங்க பயந்துட்டு குழந்தைங்களை வச்சு கூட்டிட்டு போயிடுவோம். இப்ப இந்த அக்கா அவங்க இந்த ஏரியாவில தான் இருக்கானுங்க.
ஆனா அவங்களும் இந்த ஏரியால தான் இருக்காங்க,
ஆனா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ண, அம்மா நீங்க தாம்மா பார்த்து பத்திரமா பாத்துக்கிறோம், என்னம்மா பண்றது. இப்போ ஒரு திருடங்களை பிடிக்கிறதுக்கு வந்தா கூட ஒரு அமைதியா வந்தா அவங்கள பிடிக்கலாம். இவங்க அங்கிருந்து வரையிலே கொய் ஒய் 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 ஒய்னு அந்த சவுண்டுல என்ன பண்ணுவாங்க, தப்பிச்சிருவா.
அவங்க தப்பிச்சிருவாங்க.
அப்ப எதுக்கு நீங்க இங்க ஸ்டேஷன் எதுக்கு இருக்கு?
இப்ப நான் இல்ல இல்ல நானே கேட்கிறேன்னா,
நீ இப்ப ஒரு பொருளை காணும்னு போய் சொன்னோம்னா கூட, அம்மா இந்த ஏரியாவை பொறுத்துட்டே தெரியும்ல, நீங்க சாக்கிரதையா நீங்க தாம்மா பாத்துக்கணும்
அப்ப வாண்டடாவே இப்ப பிள்ளைங்க மேல வந்துட்டு அவங்க தப்பான பேர் தானே உண்டாக்குறாங்க. அப்ப படிக்கிற பிள்ளைங்களுக்கு அது தப்பான ஒரு எண்ணத்தை தானே விதிக்கும்.
உண்டாக்குறாங்க. எண்ணத்தை தானே கொடுக்குது. அப்ப எப்படி? அதனால இந்த இந்த கண்ணகி நகரை பொறுத்தளவுல இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
யாருக்கு ஓட்டு போடுறதெல்லாம் தாண்டி எந்த அரசாங்கம் வந்தாலும் நீங்க அடிப்படையா அவங்க கிட்ட என்ன அவங்க கிட்ட என்ன எதிர்பார்க்கறீங்க?
ஆ தாண்டி நாங்க என்ன எதிர்பார்க்குறோம், இந்த ஏரியாவை நல்லபடியா பண்ணணும், மக்களுக்கு நல்லா நீங்க செய்யணும். இந்த ஏரியாவை பொறுத்தளவுல அந்த பசங்க இந்த மாதிரி எதுவும் இல்லாம திருட்டுத்தனங்க இல்லாம அதுகளை திருத்தி மந்த உங்களையும் எங்களையும் நடத்தினா போதும் முடிஞ்சா நாங்க சொல்றோம்.
மத்த ஏரியா மக்கள் மாதிரி உங்களையும் நடத்தினா போதும். KANNAGINAGAR, நான் கண்ணகி நகர்னா அப்ப அது அரசாங்கம்.
ஆனா வர மா செய்ய மாட்டாங்களே.
இப்போ நீங்க வரும்போது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க வருவாங்க, ஓட்டு கேட்க வருவாங்க, எந்த கட்சியா இருந்தாலும்.
ஆமா, ஆ ஓட்டு கேட்க வருவாங்க வருவாங்க.
அப்ப நீங்க ஸ்ட்ரைட்டாவே சொல்லிடுங்க, எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் நீங்க
நாங்க சொல்றோம், கண்டிப்பா கேட்போம்.
ஏன்னா நாங்க போய் வீடியோ போடுறதே எங்களை
எதுவுமே சரி பண்ணல,
ம் ம் ம்
அதிகபட்சமா என்ன கேட்பாங்கன்னா, நீங்க ஏன் போய் வீடியோ எடுத்தீங்கன்னு தான் கேட்பாங்க. உங்ககிட்ட வந்து நீங்க ஏன் வீடியோ கொடுத்தீங்கன்னு தான் கேட்பாங்க. ஆனா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கான ஒரு நாளா ஓட்டு போடுறது இருக்கு.
ஆமா கேட்பாங்க. ஆ சரி.
அன்னைக்கு இதெல்லாம் யோசிச்சுட்டு யார் மாத்துவாங்கன்னு நினைக்கிறோம் அவங்களுக்கு ஓட்டு போடணும்.
ம் ம் ஆமா, அது சரி, கண்டிப்பா கண்டிப்பா
அவங்களுக்கு ஏத்த மாதிரி.
ஆ நீங்க இப்ப சொன்னீங்க தெரியுமா, ஒன்னே ஒண்ணுதான்.
நடக்கும்.
அது அரசியல்வாத வா- வாதியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, சாமியா இருந்தாலும் சரி, இப்போ நீங்க media வரீங்களா நீங்களா இருந்தாலும் சரி, மெயின் பணம். பணம் இருந்துச்சுன்னா எல்லாருமே நல்லா இருப்பாங்க. அந்த பணம் இங்கே கிடையாது. நாங்கள் போய் வேலை செய்கிறது எங்களுக்கு எழுநூறுவா தான் சம்பளம். அந்த எழுநூறுவா வச்சு நான் மூணு குழந்தைய எப்படி பார்ப்பேன், பொண்டாட்டி எப்படி பார்ப்பேன்? முடியாது.
அப்போது நான் பார்க்காதனால ரெண்டு குழந்தை என்ன ஆகும், தரித்திரியாக போகும். இதில் யார் பண்ண வேண்டியது? அரசு அரசியல்வாதிகள் எல்லா திட்டத்தையும் கொண்டு வந்து இது இதில் இதில் இந்த பசங்களை இதில் சேர்த்து விடு, இது நல்லா இருக்கு வை அப்படின்ட்டு கொண்டு போனாங்கன்னா அது சீரமைப்பாக இருக்கும். எனக்கே அப்படி என்ன அப்படின்ட்டு விட்டாங்கன்னா எல்லாம் குப்பையாக தான் இருக்கும். அது எப்பவுமே வர்றதா எப்பவுமே இருக்கிறதா, அது கண்டுக்க மாட்டாங்க.
அதே பழகிட்டீங்களா நீங்க?
அதுதான்
பழையாச்சு. இப்போ என்னன்னா குப்பைங்கிறது என்ன தெரியுங்களா, சீராக கொண்டு வந்து குழந்தை குட்டிகள்லாம் சீராக, அதாவது மக்காத குப்பை மக்கன குப்பைன்னு இருக்கு. மக்காத குப்பைங்கிறது வந்து வயசானது விடுங்க, மக்கான குப்பைங்கிறது யாருன்னு கேட்டால் சின்னஞ்செருசுங்க. இன்றைக்கி இருக்குங்க, எங்கேயாச்சும் போயின்னா ஆக்சிடென்டில் செத்து போகுது, அது செத்து போகுது, அதை குடிச்சு செத்து போகுது, இது குடிச்சு செத்து போகுது. அது சீராக வேலை வாய்ப்பு ஏதாச்சும் கொடுத்து கவர்மெண்ட் இல்லாட்டியும் சரி, இப்போ எத்தனையோ வந்து ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பில் ஒரு பத்து பேர்த்த பத்து பேர்த்த எடுத்து வேலை வாய்ப்பெல்லாம் கொடுத்து அவங்கள சீராக பண்ணால் எவனாச்சும் தப்பு பண்ணுவானா? அடிப்படை மக்கள் அடிப்படை தான், அப்படியே தான் போகணும், சீரழிஞ்சு போகணும். ஆனால் ஆனால் அவங்களுக்கு ஒன்றே ஒன்று, எங்கள் ஓட்டு மட்டும் தேவை.
நேற்று அங்க நான் அங்க நான் வந்து நின்றுகிட்டு இருக்கிறேன். அந்த
அது இந்த ரெண்டாயிரத்தி
என்ன
கிழக்க வயசுல ஒருத்தன்
இருபத்தி ஆறு.
தேவை?
வந்துட்டு ஓடுறான். அது யாருன்னே தெரியல, ஒரு பையன் வந்துட்டு ஓடுறான்.
அது வந்து நான் இப்போவும் சொல்கிறேன், அது ஸ்டாலின் அவர் அவர் கட்சியாக இருக்கட்டும், இல்லை அம்மா கட்சியிலிருந்து வரட்டும் அவங்களா இருக்கட்டும், இப்போ வராற vijay கட்சியிலிருந்து அவங்களா இருக்கட்டும், திருமாவளவனாக இருக்கட்டும், இந்த மாதிரி எத்தனையோ கட்சி இருக்குது.
நல்ல ஒரு அடிக்கிறோம். நின்றா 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 ஆஹ் காசு திருடுறதுக்கு தான்.
இவங்கெல்லாம் என்ன கேட்குறாங்கன்னா எங்கள் ஓட்டு மட்டும்தான் கேட்குறாங்க, மற்றபடி எதுவுமே கேட்கல.
மக்களுக்கு எதுவும் யாரும் பண்ண மாட்டேன்றாங்க.
பண்ண மாட்டீங்க, பண்ண மாட்டாங்க. ஆனால் ஓட்டு மட்டும் தேவை. அந்த அன்னைக்கு மட்டும் வருவான், hi how do do fine அப்படின்னு போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ஆனா அதையும் தான் வீட்டுக்குள்ள வந்து கேட்கறது இல்லையா, ரோட்ல நின்றுட்டு போயிடுறாங்க.
அதெல்லாம் கேட்க, அதை தான் நான் சொல்கிறேன். அவங்க விஐபி, நாங்கள் ம நாங்கள் பாவப்பட்ட மக்கள், பாவப்பட்ட மக்கள், அவ்வளோதான்.
அவங்க அப்படியே இருந்து பழகிட்டாங்க, நீங்க இப்படியே இருந்து பழகிட்டீங்க.
இப்படி நவந்துட்டு போகிறாரு கரண்ட்ல, இப்படி நவந்துட்டு போறனால கரண்ட்ல ஏதாச்சும் அடிபட்டு சாக்கடிச்சு செத்தா யாரு பொறுப்பு?
கரண்டே இல்லை வீட்டுல.
நவந்துக்கிட்டே தண்ணியிலேயே நவந்துட்டு போறாரு. அந்த மாதிரி இருக்கிற வயசானவங்களாம் இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் கரண்ட்டு மாற்றவே மாட்றாங்க, கரண்ட்டு மாற்றவே மாட்றாங்க.
கிடையாது, அப்படியே உடஞ்சு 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 உடஞ்சு.
இப்போ உங்களுக்கு வீடியோ எடுக்கிறனாலும் கூட ஒரு ஒரு டெஸ்ட்டுக்கு ஒரு ரெண்டு ஒயர் பிஞ்சு கிடக்குது, காட்டுறேன் பார்க்குறீங்களா? இது கீழே இருந்து மேலே போகிற லைனு, மேலே போகிற லைனு எந்த வீட்டுக்கு போகுதுன்னு தெரியல, பிச்சுட்டாங்க. ஆனால் லைன் இருக்குது அதில், கண்டிப்பாக அடிக்கும்.
அதுல கால் வச்சு ஷாக் அடிக்கும். கொசு பிரச்சனை இருந்தாலே இதாக இருக்கும்.
கொசு இந்த பாருங்க, கையெல்லாம் ஃபுல்லாக சொறி சொறி தான் இருக்கும்.
அதான்
கை ஃபுல்லாக சொறி தான் இருக்கும். நைட்டில் தூங்க முடியாது. பாத்ரூம்ல பாருங்க இடிஞ்சு அது தானாக கொட்டுது பாருங்க மேலே. அங்கே பாருங்க சீலிங் பாருங்க மேலே ஃபுல்லாகவே இந்த பாருங்க அப்படியே கொட்டி கீழே கொட்டுது மேலே. அங்கே பாருங்க ஃபுல்லாக அப்படியே இஞ்சி கொட்டுது. இத்தனைக்கும் நாங்கள் பூசியிருக்கோம், அது மீறியே கொட்டுது.
ஆமாம், ஊசி டைல்ஸ் போட்டுமே
ஸ்டைல்ஸ் போட்டு இது பாருங்க இப்படி இருக்கிற இன்னும் இது பாருங்க எப்படி தண்ணி ஊற்றுது பார்த்தீங்களா மேலேருந்து செவுருல இருந்து இப்படி தான் இருக்குது. அப்போ இதுக்கப்புறம் நாங்கள் என்ன ரெடி பண்ணல, ஆரம்பிக்கல ஸ்டார்டிங்.
இன்னும் மழை காலமே ஆரம்பிக்கல.
நார்மல் டைமே இப்படி தான் இருக்கும். ஒரு வீடு ஃபுல்லாக இல்லை, செவுரு அப்படியே உடஞ்சி கொட்டும் கீழே. நாங்களாச்சும் கொஞ்சம் பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்கோம், இப்படி இருக்குது. ரொம்ப மோசமாக இருக்கும், அப்படியே கொட்டும் கீழே.
இதுக்கு முன்னாடி எந்த ஏரியாவில் இருந்தீங்கக்கா?
நாங்கள் எலிஃபென்ட் கேட்டு சென்ட்ரல் வேல்டாக்ஸ் ரோடு கிட்ட இருந்தோம்.
அங்கே இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்ததா?
கொட்டாவில் இருந்தாலும் ஜாலியாக இருந்தோம். ஓலை வீடு தான், ஆனால் ஜாலியாக தான் இருக்கும். இந்த தொலைலாம் இருக்காது. அது ஓலை வீடு ஒழுவுன்னு தெரிஞ்சு தானே நம்ம இருக்கிறோம். இந்த மாதிரி மாடி வீடு ஒழுவுன்னு தெரியாதுல்ல எங்களுக்கு.
ஆமாக்கா.
இங்கே இங்கே மட்டும் தான் இப்படி இருக்குது. ஓலை வீட்டில் கூட இவ்வளோ ஸ்ட்ரகிள் நாங்கள் அனுபவிக்கவே இல்லை. இந்த மாதிரி இது பாருங்க, தொர தொர நைட் தூங்குறோம். இது ஃபுல்லாக தண்ணி பின்னாடி எங்கேருந்து வருதுன்னே தெரியல. சோத்துல ஃபுல்லாக வருது உதங்காட்டு.
ஆனால் இப்போ ஏன்னா தண்ணி வ சுவத்துல வரும்போது எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம்லாம் வரும்ல.
அது ஒயர் பிடிங்கி வச்சிருக்கேன் பாருங்க, அங்கே பாருங்க, லைட்டோட பிடிங்கி வச்சிருக்கேனா அங்கே பாருங்க, அந்த ஒயருக்குள்ளேருந்து வருது தண்ணி.
ஆ.
பூசிட்டே அதை பிடிங்கி வச்சிருக்கேன் பாருங்க. வீடு ஃபுல்லாக
இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவங்க அவங்களுக்கு தெரியும். நம்ம ஏரியாவில் நம்ம ஏரியா நம்ம எதுக்கு இந்த வார்டு கவுன்சிலராக வந்திருக்கோம், நம்ம ஏரியாவை நம்ம எதுக்கு பார்த்துக்கிறோம் தானே வந்தோம். அப்போ நம்ம ஏரியாவில் நம்ம என்னென்ன பண்ணோம், அதிகமாக என்னென்ன ஒரு புதுசாக கொண்டு வர பரவாயில்லப்பா. அடுத்த அடுத்த வாட்டி இவங்க வந்து கேட்கும் போது இவங்க இதுக்காக இதுக்காக நமக்கு இது செஞ்சாங்க, நம்ம இவங்களுக்காக ஓட்டு போடணும். பொது எலெக்ஷனுக்கு இல்லாமல் நம்ம ஏரியாக்காக இவருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கணும். அதுக்காக இங்கே எதுவுமே நடக்கிற மாதிரி தெரியல. ஒரு நிவாரண பொருள் ஒழுங்காக வராது. ஒரு இப்போ நம்ம இப்போ இப்போதைக்கு நீங்கள் மழை நீர் ஒழுங்கா ஒரு நிவாரண பொருள் போட்டாங்கன்னா என்கிட்ட போன டைம் எழுதி வச்சு எல்லாமே இருக்குது. புயலுக்கு நம்ம காசு தர்றது எதுவுமே வராது. ஓட்டை ஆதார் கார்டெலாம் சம்மா தர சொல்கிறோம், எல்லாமே வெரிஃபிகேஷன்லாம் வந்துட்டாங்க. நாங்களும் போய் எழுதி கொடுத்துட்டு ஓகே சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு காசு கூட எதுவுமே வராது, எதுக்குமே இங்கே வராது. எது எழுதி கொடுத்தாலும் நம்ம தான் போய் அலையணும். அது கடைசி வரை
இங்கே என்ன மாதிரி சீரமைப்பு என்ன மாதிரி வேணும்னு கேட்குறீங்க?
எல் உல இந்த ஊருங்களுக்கு எல்லா ஊருக்கும் ஒரு ஒரு சீரமைப்பு வேணும்ல. அந்த எல்லா ஊர் சீரமைப்பும் இந்த ஒரு ஊருக்கு தேவைப்படும், கண்டிப்பாக தேவைப்படும்.
இந்த ஒரு இடத்துக்கே தேவைப்படும்ன்றீங்க.
இப்போ இந்த ஊரில் இதை பண்ணா திரு இது ஒரு ஒரு ஊரில் இதை பண்ணால் சரியாயிடும், தண்ணி பிரச்சனை, மற்ற வேற இடம் ஒரு ஒரு ஊரில் ஒரு பிரச்சனை இருக்கும். அது இது எல்லா பிரச்சனையும் இங்கே இருக்கு. இந்த அது இதுலனா கூட இதுல இதுல இருக்கும் பாருங்க.
இருக்கு. ம்.
நீங்களே நடந்தா இந்த வீடு என்ன நிலைமைக்கு ஆகும் நீங்க சொல்லுங்க.
ஆமா.
கீழ் வீட்டில் இருக்கோம் நாங்க. குப்பை அங்கே பார்த்தீங்களா பின்னாடி
ம்.
ஆமா.
அந்த மேலே இருக்கிறோம் நாங்கள். ஒரு ஆளுங்க இருந்தா இருக்கும் போது நாங்கள் பார்க்கல, அதை பண்ணாதீங்க சொல்லலாம். நூற்றி இருபத்தி நாலு வீடு இருக்கிறாங்க. இந்த பால்வாடிக்குள்ள நேற்று பாம்பு பூந்துச்சு.
ஐயோ!
ஆ.
இதே லைன்ல பால்வாடிக்குள்ள
ஐயோ.
ஆ, ஆ.
கவர்மெண்ட் பால்வாடியில் ஈவினிங் டியூஷன் நடத்துறாங்க பசங்க. அதுக்குள்ள நான் வெளியில போறேன், அக்கா அக்கா என்னம்மா நிற்கிறீங்கன்னு கேட்டால் இந்த மாதிரி பாம்பு உள்ள வந்துச்சுக்கா சொன்னாங்க. அப்படியே பசங்க வேற வெளியே வர வச்சுட்டு அங்கே உள்ள அண்ணா அவங்கெல்லாம் கூப்பிட்டு அந்த கதவுக்குள்ள ஒரு ஓட்டை இருக்குது, அந்த ஓட்டைக்குள்ளே போயிடுச்சு செவத்துக்குள்ள. அதுக்கப்புறம் அதை உடச்சி அதுக்கப்புறம் எடுத்து அடித்து சா வச்சு கொளுத்தி போட்டாங்க. ஏன்னா இப்போ மழை டைமு
இப்ப நைட்டு தூக்கத்துல தான் வீட்டுக்குள்ள வந்தா என்னக்கா ஆவுறது அது?
பூரா வரும், பூரா நிறைய வரும். ஏன்னா எங்களுக்கு கீழே காவா இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு நாள் மழை பெய்யுங்களேன், ட்ரைனேஜ் தண்ணி ரொம்ப வீட்டுக்குள்ள வந்துடும். வேற யாருன்னா வராருங்க, அவங்க வந்தாங்கன்னா அப்போ வந்து கொஞ்சம் வேலை பார்ப்பாங்க, ப்ளீச்சிங் பவுடர் போடுவாங்க, அந்த இப்போ ஏரியா அவர் எந்த பக்கம் ஸ்பாட்டுக்கு வராரோ அந்த இடத்துல பெயிண்ட் அடிப்பாங்க.
ஆய்வுக்கு வராங்கும்போது. அந்த இடம் மட்டும்.
அந்த இடத்த மட்டும் கொஞ்சம் பல பல்லு வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, பழைய குருடி கதவை தொடங்கி எல்லா பில்டிங்கும் அப்படிதான் இருக்கும்.
இல்ல அங்க நாங்க இப்ப வரும்போதே பார்த்தோம். கிளீனா இல்லாம அங்கங்க தண்ணியா.
அந்த அந்த சிமெண்ட் போட்டிருக்கல வெளியில, அதுக்குள்ள எல்லா ட்ரைனேஜ் தண்ணி ரொம்பி ஃபுல்லா வந்துடும்.
ஆமா.
அது நாங்க காசு கொடுத்து சிமெண்ட் போட்டோம் வெளியில.
நீங்களா?
அப்ப அது கவர்மெண்ட் போடல.
கவர்மெண்ட் போடல. எந்த கவர்மெண்ட் போட்டாங்க? நாங்க போட்டோம். ஆளுக்கு பில்டிங்ல எல்லாம் வசூல் பண்ணி, ஏன்னா எங்க புள்ளைங்க போது வருது அங்க பாரு, தரை போட்டே அங்க அவ்வளவு தண்ணி நிக்குது.
ஆமா. ஆமா.
அப்ப அந்த தரை எல்லாம் எவ்வளவு தண்ணி போறோம் நீங்க பாருங்க.
ஆ அதான் அதான்.
அதனால நாங்க என்ன பண்ணோம், பாத்ரூம்ல நடக்கணுமே சொல்லிட்டு நாங்க பில்டிங்ல சேர்ந்து காசு போட்டு நாங்க அதை ரெடி பண்ணோம்.
அக்கா இப்ப ரொம்ப ஃப்ளட் அதிகமா வரும்ல, மழை டைம் ரொம்ப அதிகமா வரும்.
ஆமா, எப்படி இருக்கணும், ஒண்ணுமே இருக்கா, எதுவுமே இருக்காது, ஒண்ணுமே இருக்காது.
அப்பெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? எந்த மாதிரி சுச்சுவேஷனை கையாளுவீங்க? ஆ.
இங்க மோஸ்ட்லி கீழே ரொம்ப நாசனமாகும். அதோட நாலாவது மாடி ரொம்ப நாசனமாகும். ஏன்னா ஃபுல்லா மேல தண்ணி அந்த நாலாவது மாடியில நிற்கும், அவங்க வீட்டுக்குள்ளெல்லாம் வரும்.
ம்.
நாலாவது மாடியில இது மாதிரி தளத்துல த உள்ள இருந்து ஊத்துது. இத்தனைக்கும் அவங்க கவர்மெண்ட் ஸ்டாப் தான், அவங்களும் அவங்க அந்த வீட்டுல இருக்காங்க. அது ஃபுல்லா எத்தனையோ வாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அந்த நாலு புள்ளைங்களை வச்சு ஒரு இப்போ ரெண்டு வீடு இருக்கோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஒரு வீடு உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த வீட்டுல எப்படியும் அஞ்சு நாலு பொம்பளை பொண்ணுங்களை வச்சு எப்படி இருப்பாங்க?
அந்த வீட்டுக்குள்ள தான் இருந்தாகணும்.
இருக்கவும் முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை நிறைய இருக்கு. ஒரு வீட்டுல தார்பாய் கட்டிருக்காங்க உள்ள.
ஆ மேல இருந்து தண்ணி ஸ்ப்ரெட் ஆகுதா?
அதுக்கு கு- இதுக்கு குடிசை வீட்லயே இருந்துருக்கலாம்னு தோணுமே உங்களுக்கு?
சார், அது தார்பாய் போட்டா ஃபினிஷ் ஆயிடும் சார், முடிஞ்சது.
ஆமா.
இது தார்பாய் கட்டி நாங்க தண்ணி மண்ணு ஊத்தி இருக்கணுமே, அந்த தார்பாய் தண்ணி ஊத்தல.
வ
ஆ ஆ.
ஆமா.
இப்ப நாங்க தார்பாய் போட்டா கூரை விட ஓ எதா இருந்தாலும் மூடிடும்.
ம அடைஞ்சிரும். ஆமா.
அதுக்கப்புறம் நாங்க பத்திரமா இருந்துக்கலாம். இது தார்பாய் பில்டிங் குள்ள கொடைக்குள் மழைன்ற மாதிரி பில்டிங் குள்ள மழை வருமே, நாங்க என்ன பண்றது? அப்ப இப்படி கொட்டினா வீடு ரெடி பண்ணி கொடுத்து பாருங்க.
சரி.
இப்படி கொட்டினா மண்ணு கொட்டும். இந்த பாருங்க, இந்த பாருங்க, இப்படி கொட்டினா மண்ணு கொட்டும். இந்த பாருங்க, தெரியுதுங்களா? இப்பதான் ரெடி பண்ணோம்.
ஆ புரியுது.
பெயிண்ட் அடிச்சு இது தெரியுதுங்களா? வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணிங்க. இதுக்கே இந்த நிலமை. இதுமே இல்லாம இருக்கிறவங்க என்ன நிலைமை இருப்பாங்க பாருங்க. இப்ப தட்டுங்களா அப்படியே கொட்டும், எர்த்து வரும்.
கரண்ட் பக்கத்துலலாம் தண்ணியா அப்படியே நிக்குது.
இப்ப இது நாங்க ஒயர் தண்ணி அதில் லீக் ஆச்சுன்னா அப்படியே போய் எர்த்து வருது பாருங்க.
ஆ ஆ
இது ஃபுல்லாக ரொம்ப மோசம். இது பாருங்க, இப்படிதான் கொட்டும்.
கொட்டுது.
கையிலேயே கழட்டி கையிலேயே எடுத்தா.
காயிலியா அவ்வளோலாம் ரிஸ்க் எடுக்க தேவையில்ல சார்.
ஆ
இப்படிதான் கொட்டும். இதுதான் வீடு. இங்க அதையும் பார்த்துருங்க பின்னாடி பாருங்க. இவ்வளோ இருந்தா என்ன வராம இருக்கும்.
இது உங்க வீட்டோட பேக் சைடு.
பேக் சைடு அங்கே பின்னாடி பாருங்க ஃபுல்லாவே.
ஐயோ ஐயோ ஸ்மெல்லு வேற பயங்கரமா அடிக்குதுக்கா.
அப்போ எப்படி இருந்தால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? இது கீழே நம்ம பண்ணிருக்கணும். ஒரு ஐடியாவே பிளானே இல்லாமல் வீடு கட்டிட்டாங்க. ஒன்று கீழே வந்து தர தண்ணி இது மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ
அதை வந்து ஒரு பார்க்கிங் ஆச்சும் போட்டிருக்கலாம். இவ்வளோ தண்ணி நிற்கிது, இதெல்லாம் வந்து டெங்கு ஜுரம்லாம் வராது. நாங்கள் ட்ரம்முக்குள்ளே பூச்சி வைக்கிற தண்ணியில் பூச்சி வந்துச்சுன்னா அதை டெங்கு வரணும்னு வந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க.
ஓஹோ.
இது ட்ரம்முக்குள்ளே இப்படி வச்சிருக்க கூடாது. அப்போ இவ்வளோ சுற்றி இருக்க இதுக்கெல்லாம் என்ன சொல்வீங்க? ட்ரம்முக்குள்ளே இருக்கிற தண்ணி இதுக்கே நீங்கள் குடிக்கிறேன்னு எங்களுக்கு போடுற தண்ணி தான் அது.
ம்.
இது எதுக்குன்னு சம்மந்தமே இல்லாத தண்ணி, காவா தண்ணி யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற தண்ணி. அப்போ அதுக்கும் இதுக்கே எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அந்த தண்ணியை நீங்கள் இந்த மாதிரி வைக்கக்கூடாது சொல்கிறீங்களா? அப்போ இந்த தண்ணி இவ்வளோ இருக்கா, அப்போ நீங்கள் இதெல்லாம் இருக்கணும்ல. இதை போய் வேலை செய்கிறவங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம்ல.
இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
நாவே
கண்ணகி நகராலும் இப்படிதான், இந்த ஆளுங்க இப்படிதான். அதில் நல்லவங்களும் கிடையாது, கெட்டவங்களும் கிடையாது, கரெக்டாக இருப்பாங்கலாம் கிடையாது. பொதுவாக இப்படிதான் அப்படின்ற மாதிரி இது பண்ணுவாங்க. இதில் இடம் வீடு கொடுத்தா மட்டும் போகாது, அது கரெக்டாக இருக்கிறவங்க மெயின்டைன் பண்ணுறாங்களா, அங்கே உள்ள மக்கள் நல்லா இருக்காங்களான்னு பார்த்தாலே அது போதும்.
ஆ.
இப்போ வீடு கொடுத்துட்டாங்க போயிட்டாங்க, கடமைக்குன்னு எதுவுமே இல்லாமல் இப்போ எல்லாம் இப்போது ஒரு இடத்துல இத்தனை வருஷமாக இருக்காங்க.
ம், ம்.
எனக்கு தெரிஞ்சு முப்பத்தி நாலு வயசு ஆகுது. முப்பத்தி நாலு வயசுக்கும் ஒரு ஒரு இடத்துல இருக்காங்க. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், ஒரு இருபது வருஷத்துக்கு அந்த இடத்துல இருந்து எல்லாமே பழகி அந்த இடத்த விட்டு நம்ம இடத்துக்கு போகும்போது இதை விட அது நல்லாவே இருந்தால் கூட அது கஷ்டமாக தெரியும். அப்போ கஷ்டமாக இருக்கிற இடத்துக்கே வந்து நின்னா எப்படி தெரியும்? இங்கேருந்து ஒன் ஹவர் ஆகும் நாங்கள் பாரிஸ் போகிறதுக்கு, வரதுக்கு ஒன் ஹவர் ஆகும். ஒரு வேலைக்கே போகிறோம். இப்போ எங்களுக்கு எதுவும் தெரியாது, இங்கேருந்து வேலைக்கு போகிறவங்க என்ன பண்ணுவாங்க? ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் நான் மட்டும் இல்லை, இங்கே உள்ளவங்ககிட்ட எல்லார்கிட்டையும் கேளுங்க.
எல்லாரும் அதை தான் சொல்லுவாங்க.
சரி, நான் கேட்குற ஒரு வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டாங்கன்னா ஆதார் கார்டில் உள்ளவங்க தான் பாதிப்படுறாங்களா?
இல்லையே.
ரேஷன் கார்டு உள்ளவங்க தான் பாதிப்படுறாங்களா?
இல்ல எல்லாரும்
அப்போ மற்ற ப்ரூஃப் வச்சிருக்கவங்க தான் பாதிப்படுறாங்களா? அப்போ ப்ரூஃப் இல்லாதவங்களாம் பாதிக்கப்படலையா? அப்போ ஊரை விட்டு வந்து இங்கே ஊரில் வந்து இங்கே கஷ்டப்படுறாங்க, வேலை பார்க்குறாங்க. அப்போ அவங்களும் ஊரை விட்டு வந்து இங்கே கஷ்டப்படுற வெள்ளத்தில் இல்லை, அவங்க மட்டும் தனியாக வெயில் அடிக்குது, இவங்க மட்டும் மழை வருதா? அவங்களும் அதை ஸ்ட்ரகிள் அனுபவிக்கிறாங்கல்ல. அப்போ வலின்றது எல்லாருக்கும் ஒன்று தானே, கஷ்டன்றது எல்லாருக்கும் ஒன்று தானே, வேலை இல்லாமல் இருக்கிறது எல்லாருக்கும் ஒன்று தானே. அப்போ ஏன் ஒரு நிவாரணம் போட மாட்டேன், இவங்களுக்கு மட்டும் இவங்களுக்கு மட்டும் இப்படி சொல்லியா போடுறாங்க? என்கிட்ட நான் எழுதி கொடுத்தேன் ரேஷன் கார்டுக்கு இங்கே ஸ்டாலின் இது முகாம் போட்டாங்க, அதில் ரேஷன் கார்டு எழுதி கொடுத்தேன், வரவே இல்லை.
என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்?
மூணு ரெண்டு டைம் எழுதி கொடுத்துருக்கேன், வரவே இல்லை. அந்த ஸ்லிப் எல்லாமே நான் வச்சுருக்கேன், அதுவும் வரவே இல்லை. அதை நான் இங்கே வந்து இப்போ ஆறாயிரம் காசு எழுதுனாங்க, எல்லாருக்கும் வெள்ளம் நிவா இது நிவாரணம் போட்டாங்க, அதுக்கு எழுதுனாங்க. அப்போ போய் நாங்கள் எழுதி கொடுத்து வெரிஃபிகேஷன் ஃபோட்டோ எல்லாமே எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நடந்தது என்னன்னா, விடப்பட்ட லிஸ்ட்டில் போய் நம்ம ஏரியாக்குள்ள கவுன்சிலர் வந்து அவங்கவுங்க ஆள் போட்டிருப்பாங்களா, அவங்கள போய் பார்க்க சொன்னாங்க, அவங்க பார்க்கல. அவ பார்க்காதனால யாருக்கு வரல யாருக்கு போகலன்னு பார்க்கல. அப்போ எங்கள் அதில் எங்களுக்கு லிஸ்ட்டு வந்துச்சு. அப்போ நான் கேட்கும்போது இந்த குடும்பம் நான் செஞ்சிட கிஞ்சிறேன் நாங்கள், ஆனால் அது ஒன்றுமே பண்ணல. அந்த நேரத்துக்கு நம்ம கவுன்சிலர் நிற்க வச்சு கேள்வி கேட்டதுனால அது நடந்துச்சு.
அது நடந்துச்சு.
அப்போ கூட போடல, சும்மா இதுக்கு ப்ரூஃப் கொடுமா, எங்ககிட்ட சொல்ல வேண்டியதானம்மா, இதை பண்ண வேண்டியதானம்மா, அப்படியே அப்படியே குதிப்பாங்க. அதுக்கப்புறம் அவள் சும்மா, ஏன்னா நம்ம நிற்க வச்சு கேள்வி கேட்குறோம்ல.
மேம்போக்கா. அது
நீங்கள் கரண்ட் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா கேட்டாங்க, கரண்ட் பில்லை கட்டுறீங்களாமா ஒழுங்கா கேட்பாங்க. அவங்களோட ஃபர்ஸ்ட் கேள்வி.
உங்களே நீங்க ஒரு குறை சொன்னா உங்கள கேள்வி கேட்குறாங்க.
ஓ ஆமாம், இப்போ நான் கேட்குறேன், கரண்ட் பில்லு கட்ட வக்கில்லாதவங்க தூக்கி வந்து எங்கள் வீடு போட்டீங்க, வீடு வாடகை கட்ட வக்கில்லாதவங்க தூக்கி வந்து வீடு போட்டீங்க, வயசானவங்க தெரியாம தான் தூக்கி வந்து போட்டீங்க. எப்படி கரண்ட் பில்லு கட்ட முடியல? நீங்கள் அதை ஒரு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணால் நீங்கள் எப்படி அந்த கம்ப்ளைண்ட் முன்னாடி வேற மாதிரி ஒரு நீங்கள் ஒரு பதில சொல்கிறீங்க? இது சும்மா இப்போ சும்மா ஒரு சாரல் தான் இது.
இன்னும் ஆமா.
மழை டைம் வந்து பாருங்க, உள்ள கால் வைக்க முடியாது, ஃபுல்லாக அந்த மண்புழு பூச்சி எல்லாம் உள்ள வரும், இருக்கவே முடியாது.
இல்லை, இப்போ இப்போ அமைச்சர்கள் இவங்களாம் இந்த சைடு விசிட் வருவாங்களா?
ஆ நிறைய வாட்டி வந்துக்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு அறுபது வாட்டி எழுபது வாட்டி வந்துக்கிறாங்க விசிட்ல.
அப்ப வந்த வந்தப்போ என்னக்கா பண்ணுவாங்க?
விசிட் வந்தானே சார் சொல்லுவாங்க.
சும்மா வந்துட்டு பார்த்துட்டு போயிருவாங்க.
அமைச்சர் யாருன்னா எங்களுக்கு தெரியாது சார்,
ஆ ஏரியா அமைச்சர் தெரியாதா?
தெரியவே தெரியாது சார்.
எம்எல்ஏ?
கவுன்சிலரை மட்டும் தான் சார் பார்த்துருக்கோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அமைச்சர் யார் எ எப் இதெல்லாம் எப்போ நாங்கள் சொல்கிறேன், எங்களுக்கு இந்த ஓட்டு போடும் போது அவங்கள பார்ப்போம், கூட்டம் கூட்டமாக வருவாங்க, அப்போ பேசுவாங்க.
அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் உங்கள் தண்ணி பைப்பு உள்ளே கொடுத்து வெளியே கொடுத்து வச்சுருக்கீங்க, ஒரு ஈபி பாக்ஸ் தனித்தனியாக பிரித்து போடலாம். அங்கே போய் பாருங்கள், ஈபியில் யார் லைன்னே தெரியாது. இப்போ என் கரண்ட் போயிடுச்சுன்னா எந்த ஈபியில் போய் தேடுவேன்?
ஆனா எல்லா ஒயரும் ஓப்பனாகவே இருக்குக்கா, பிள்ளைங்களுக்கு ஏதாவது தெரியாமல் தட்டுப்பட்டு
யார்? அது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடல், இன்னும் போனா இன்னும் ச- சம மாடல்லாம் வரும்.
எல்லா ஒயரும் வெளில இருக்கு, பாக்ஸ் எல்லாம் புரிஞ்சிருக்கு.
எல்லாமே அப்படிதான் சொல்றேன். எல்லாம் இப்ப பாருங்க, தண்ணி ஃபுல்லா அதுல வந்துச்சு.
ஆ,
நாங்க எங்க வருதுன்னு தெரியல, அங்கருந்தே எடுத்துட்டோம். அந்த ஒயர் இப்ப எப்படி இருக்கு பாருங்க.
இப்போ அதுலேருந்து எர்த்தடிக்கும், செவருக்கு எர்த்தடிக்கும்.
ஆமா, தண்ணி இப்ப பாருங்க, இது பாருங்க, இப்ப தானே பாத்தீங்க. இந்த பாருங்க, இப்ப பாருங்க, இங்க பாருங்க, இந்த பாருங்க, இப்பதானே நீங்க எடுத்தீங்க.
ஆமாம்.
இந்த பாருங்க, இது ஃபுல்லா இப்ப சொட்டும் தண்ணி. இப்படியே சொல்றேன், மழை பெ ஆ இப்பயே இப்படி சொட்டின்னு இருக்கா?
இப்போ மழை பெஞ்சா இன்னும் மழை பெய்யறப்ப இன்னும் மழை பெய்யறப்ப இன்னும் அதிகமாக இருக்கும்.
இங்க ஃபுல்லா நனைஞ்சிருமா? அது ஃபுல்லா ஃபுல்லா அப்படியே ஓதங்காக்கு வெளில வரும் தண்ணி, இப்படிதான் வரும். அப்ப இன்னும் மழை பெஞ்சா என்ன ஆகும் பாருங்க. இன்னும் இதுதான் நடக்குது இங்க.
இங்க இருக்கா இல்லைங்களா?
ஒண்ணு மேலேங்க சார். நாங்கள் என்ன கேட்டோம்னா, போன எலெக்ஷன் வரும்போது ஓட்டு ஓட்டு கேட்க வரும்போது என்ன சொன்னோம், கேட்டு போட்டு கொடுங்க சார், எங்களுக்கு சேஃப்டி கேட்டு போட்டு கொடுங்க, கேமரா வைங்க. நாங்கள் எப்போ நாலு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டோம். நாலு வருஷம் ஆக போகுது.
ஆனா வைக்கல.
இப்போதான் வந்து கேமராக்கு பள்ளம் வந்துட்டு போய்க்கிறாங்க. நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கோமால இருந்துக்கிறாங்க, இப்போதான் பள்ளமே போட்டுக்கிறாங்க.
அதுவும் இப்போ எலெக்ஷன் வரனால வேலை பார்க்குறாங்க.
ஆமா, இல்லைன்னா பார்க்க மாட்டாங்க. இது நாலு வருஷம் சார், நாலு வருஷமா நீங்க பார்க்கல. ஒரு பசங்க நீங்க படிக்க படிப்பு தானே ஃபர்ஸ்ட் இப்போதைக்கு முக்கியமா இருக்கு.
ஆமாம்
நான் எங்க இப்போ எங்களால் வந்து இப்போ ஒரு டென்த்து படிக்கிற பையனை வச்சுக்கிங்களேன், எங்களால் மூணாயிரம் ஃபீஸ் கட்டி எங்களால் சேர்க்க முடியல. அப்படியும் நாங்கள் சேர்க்குறோம்னு வச்சுக்கிங்களேன், எல்லாருமே நம்ம பிள்ளைங்க படிக்கணும்னு ஆசை தானே.
ஆமாம், எல்லாம் நல்லா தான் இருக்கும்.
எல்லாம் புது போன கல்யாணம் பண்ணும்போது நல்லா தான் இருக்கும். மூணு மாதம் கழிச்சு உடனே பார்த்தோன்னா தெரியும், பெயிண்ட் எல்லாம் போனதுக்கப்புறம் இதுவாக நம்ம பாடின்னு கேட்க வேண்டியதுதான்.
இல்லை, இப்போ பிள்ளைங்க அங்கே படிக்கிற
மாதிரி ஒரு கவர்மெண்ட்லேருந்து போட்டு இப்போதான் ஃபஸ்ட்டாக எங்களுக்கு பாய்ஸ் கிளப்லாம் கிடையாது. இப்போ அங்கே ரெண்டு அடுக்குல இருந்து அங் அவங்களா கொஞ்சம் கொஞ்சமாக பசங்களாம் நம்ம பாய்ஸ் கிளப் ஆரம்பிச்சு அப்படிதான் இப்போதான் சின்ன சின்ன பசங்களை மோட்டிவேஷன் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அந்த மாதிரி ஏன் ஒரு கவர்மெண்ட்டா இதுல வந்து இன்வால்வ் ஆகி பண்ண மாட்டேங்குது?
அது இப்போ கவர்மெண்ட் பண்ணல, அப்போ
மக்களாகிய நீங்க தான் வந்து அதுக்கு ஸ்டெப் எடுத்து ஏதாவது பண்ண முடிஞ்சு பண்றீங்க.
ஆமா, பண்ணும். ஆமா, முக்காவாசி.
அரசாங்கம் பண்ணல.
அ- இப்போ நம்ம அவங்க இப்போ நான் நான் இருக்கேன்னா, நான் ஏற்படுத்தி நான் கொஞ்சம் ஆளானதுக்கு அப்புறம், நான் ஒரு பத்து பசங்க சேர்ந்ததுக்கு அப்புறம், அதுக்கப்புறம் அங்க இருந்து நான் ஒரு ஹெல்ப் கேட்டு அப்புறம் இங்க எல்லாமே நடத்த வேண்டியது இருக்குது. அதையே நீங்க ஸ்ட்ரைட்டா வந்து இதுதான் அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு ஒரு ஒண்ணும் இல்லை, ஒரு நிறைய ஒரு கவர்மெண்ட் ஒரு இது கொண்டு வாங்க, செஸ் விளையாட கத்துக் கொடுங்க, ஆ நிறைய கொண்டு வரலாம்.
இன்டோர் கேம்ஸ் கொண்டு வரலாம்,
அதுங்களுக்கு என்ன தேவையோ அது மாதிரி எடுத்துட்டு வரலாம். நிறைய ஓ ம் நைட் லைட்லாம் இருக்கும்.
ஃபுட்பால் கிரவுண்ட் லைன் நைட் லைட்லாம் இருக்காது. அப்போ நைட் ஆச்சுன்னா லைட்டு, ஆனால்
ஆனா பின்னாடி பக்கம்லாம் இருக்காது, அது எரியாது, அதை யாரும் பார்க்க மாட்டாங்க.
அது எவ்வளோ நாளாக அப்படியே தான் இருக்குது, எரியலைன்னா
அது இப்போ நான் சார் இப்போ எதாவது சொல்றேன், நீங்க யாருன்னா வரீங்கன்னு சொல்லுங்க, கவர்மெண்ட்ல இருந்து ஆள் வரீங்கன்னு சொல்லுங்க, அப்போ ரெடி பண்ணுவாங்க.
அவ்வளோதான். அதுவும் சப்போஸ் அப்போதைக்கு சும்மா அது.
ஆமா, மெயின் ரோட்ல எரியும், பின்னாடி பக்கம்லாம் எரியுமா எரியாதா அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அதெல்லாம் அவங்க வேலையை பார்ப்பாங்க.
இப்போ நீங்கள் வந்து என்ன, இப்போ இந்த மழை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்கு முன்னாடியே நீங்கள் இவ்வளோ ஃபேஸ் பண்ணுறீங்க. இந்த அடு இந்த ஞாயிறு
இந்த மழை டைம்ல எல்லாம் பயங்கரமா
போட்டு விடுங்கன்னு சொல்றேன்.
திங்கள் நாளைக்கு உங்களுக்கு அடிப்படை வசதிக்கான எந்த விதத்தையுமே இன்னும் இப்போ வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கல. இன்னும் நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் புயல் சொல்லியிருக்காங்க.
ஆமா, இந்த பில்டிங் இருந்துச்சுன்னா புயல் நிவாரணம் நாங்கள் நிவாரணம் வாங்குவோம்.
ஸோ உங்களோட வாழ்வாதாரத்துக்கு
ஒரு நல்ல ஒரு ஒரு இப்ப ஒரு த ஒரு தலைமுறை இந்த மாதிரி வந்து புதிய தலைமுறை இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம்லாம் வந்து இங்க அவங்களும் ஸ்பான்சர் பண்ணி பண்றாங்க. ஒரு எவ்வளோ இதுல நிறைய கத்துக்க படிக்காத பசங்க படிக்க அதுக்கேற்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு நிறைய விஷயம் பண்ணு நீங்க பண்ணுங்கன்ற.
அதாவது தனியார் பண்ணுறத அரசாங்கமே பண்ணலாம்.
இப்ப நாங்க தனியா அவங்க இருந்தா பண்ணுவாங்க, இல்லைன்னா போயிடுவாங்க.
ஆமாம்,
அது நிரந்தரம் கிடையாதுல எங்களுக்கு.
ஆமா.
அரசாங்கமே பண்ணா அது
அரசாங்கம் இப்ப நீங்க பண்றவங்க யாரா இருந்தாலும் ஒரு அஞ்சு வருஷம் நீங்க பண்றதை பண்ணுவீங்களா? அதுக்கப்புறமும் வரவங்களும் அது கவர்மெண்ட் நடத்துதுன்னு சொல்லிட்டு அதுவும் ரன் பண்ணுமா? இப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு ஃபண்டு வரல வரல தான் பண்ணுவீங்க. ஃபண்டு வரலன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்களும் க்ளோஸ் பண்ணிட்டு நீங்களும் டாட்டா பாய் சொல்லிட்டு போயிடுவீங்க. அப்போ அது பாதியில போய் கத்துக்கிறது எதுக்கு?